வணக்கம். வாராகி ஜோதிடத்திலிருந்து அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம். இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பார்த்துக்கிட்டே இருக்கீங்க சேனலை, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இன்னும் உங்க சப்போர்ட் நிறைய எதிர்பார்க்கிறோம். அன்னை வாராகியின் ஆசிகள் அனைவருக்கும் கிடைக்கும். நட்சத்திரங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். குறிப்பா 27 நட்சத்திரங்களை பற்றிய பொது குணங்கள், வழிபாட்டு முறைகள், எல்லா விஷயங்களையும் நம்ம சிறப்பா பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அப்படி பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம். கும்பராசியில் 1, 2, 3 பாதங்களையும் மீன ராசியில் 4வது பாதத்தையும் உள்ளடக்கிய குருவினுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரம். சனியினுடைய வீட்டில் குருவினுடைய நட்சத்திரம் 3 பாதங்கள். குருவினுடைய வீட்டில் குருவினுடைய நட்சத்திரம் 4வது பாதம். அப்படி குரு சனியோட காம்பினேஷன் அதிகம். முதல் விஷயம் பூரட்டாதி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, குருவினுடைய நட்சத்திரமா இருக்கிறதுனால இவர்கள் தலை சிறந்த ஆன்மீகவாதிகள். தலை சிறந்த ஆன்மீகவாதிகள். தெய்வ பலம், குலதெய்வம், சாஸ்திரம், சம்பிரதாயம், ஆன்மீகம் இவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டுல நம்ம எப்படி எப்படியெல்லாம் வாழணும், எப்படி எப்படியெல்லாம் வாழக்கூடாதுங்கிற தத்துவத்தை சொல்லி கொடுக்குற ஒரு நட்சத்திரம். குறிப்பா ஒரு பெண்கள் இந்த பூரட்டாதியில பிறந்துட்டாங்கன்னா நாம குழந்தை இப்படித்தான் வளரணுங்கிறதுல ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. குழந்தை என்னதான் தப்பு செஞ்சாலும் மன்னிக்கக்கூடிய நட்சத்திரமும் பூரட்டாதி நட்சத்திரம் தான். அட்வைஸும் பண்ணும். தப்பு பண்ணிட்டாங்கன்னா சரி என் பையன் என் மகள் தப்பு பண்ணிட்டா என்ன பண்ண சொல்ற, அனுசரிச்சு போவோம், தெரியாம பண்ணிட்டா சொல்லி திருத்துவோம் அப்படின்னு சொல்ற நட்சத்திரமும் பூரட்டாதி தான். அப்படிப்பட்ட நட்சத்திரம் குபேரனுடைய நட்சத்திரமாக இந்த பூரட்டாதி கருதப்படுகிறது. குபேரனுடைய நட்சத்திரமாக பூரட்டாதி கருதப்படுகிறது. இவங்க கையில பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரன் கையில காசு கொடுத்து வாங்கினாலே நமக்கு செல்வம் பெருகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அப்ப ஏன் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு செல்வம் இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி வந்தா, அவர்களுடைய சக்தி என்னவோ, அவர்களுடைய வளர்ச்சி என்னவோ அதற்கு தகுந்த பொருளாதாரம் கண்டிப்பாக இருக்கும், இல்லாம போகாது. முன்னு பின்னு இருக்கும், நிறையாவா கம்மியாவாங்கிறது வேற. ஆனா அவர்கள்கிட்ட குறிப்பிட்ட ஒரு 2000 ரூபாய் பணம் கொடுத்தீங்கனாலும் என்னைக்காவது உதவியா இருக்கும்னு சேமிக்கிற நட்சத்திரம் பூரட்டாதி. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நட்சத்திரம் பூரட்டாதி. சகோதர சகோதரிகளின் மீது அதீத பாசம் வச்சிருக்கிற நட்சத்திரம் பூரட்டாதி. ஆனா சில நேரங்கள்ல பாசம் வச்சிருப்பாங்கல்ல, அக்காவோ அண்ணனோ தம்பியோ தங்கச்சி, அவங்க பூரட்டாதிக்காரங்களை புரிஞ்சுக்காம சண்டை கட்டுவாங்க.
எனக்கு நீ துரோகம் பண்றேன்னு சொல்லுவாங்க. இப்படி எல்லாம் பூரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். இவர்கள் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அந்த குடும்ப சுமையை சின்ன வயதிலேயே நான் ஏற்றுக்கொண்டேன், இந்த குடும்ப சுமையை நான் தான் பாரமா சுமக்கிறேன் அப்படின்னு சொன்னா அந்த பூரட்டாதி தான். பார்த்தோம்னா ஒரு லட்சுமி கடாட்சமா, ஒரு தெய்வ கடாட்சமா வீட்டுல விளக்கெறிகிறது என்ன, வீடு சுத்தமா வச்சிருக்கிறது என்ன, வீடு வந்து அப்படியே லட்சுமி கடாட்சமா தெய்வ கடாட்சமா இருக்கிறது என்னன்னா அது பூரட்டாதி இருந்தாதான் முடியும், இல்லைன்னா முடியாது. அப்படி வந்து ஒரு அற்புதமான நட்சத்திரமாக பூரட்டாதி. ஏதாவது ஒரு மனச்சோர்வு வந்துருச்சு, ஏதாவது ஒரு தெய்வத்துக்கு உடனே ஒரு காணிக்கை எடுத்து கட்டி வச்சுக்கிறது, வேண்டுதல் வச்சுக்கிறது, பிரார்த்தனை பண்றது, இதெல்லாம் பூரட்டாதிக்கு கைவந்த கலை அப்படின்னு சொன்னா அது மிகையில்லை. இந்த பூரட்டாதி நட்சத்திரம்ங்கிறது ஆண் சிங்கம். அப்ப அந்த குடும்பத்துல ஆம்பளை போல பெண்ணா இருந்தா கூட, ஆண்களே இருந்தா பூரா ஒட்டுமொத்த குடும்ப சுமையும் சுமப்பாங்க. இப்ப ஒரு பெண்ணு பூரட்டாதியில பிறந்துட்டாங்க, ஒரு ஆண் கல்யாணம் பண்ணிட்டு வர்றாரு அப்படின்னா இந்த பெண் எப்படி தன்னோட குடும்பத்தை சுமந்துகிட்டு இருக்காங்களோ இந்த பொறுப்பு அப்படியே தன்னோட கணவருக்கும் கொடுத்துருவாங்க. அவங்களும் அந்த மனைவி வழி சார்ந்து அந்த குடும்ப பொறுப்பை சுமக்கக்கூடிய ஆற்றலுக்கு அவங்க போயிடுவாங்க. அந்த பூரட்டாதிக்கு அவ்வளவு வல்லமை இருக்கு, வலிமை இருக்கு அப்படின்னா அதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. பூரட்டாதிங்கிறது வந்து ஒரு ஒரு அற்புதமான ஒரு குருவினுடைய நட்சத்திரத்துல சூப்பரான நட்சத்திரம் பூரட்டாதி அப்படின்னா அது மிகையே கிடையாது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நெருங்கிய உறவுகள்ல ஏதாவது கலப்பு திருமணம் நடந்திருக்கலாம், அல்லது வேற மதத்துல திருமணம் நடந்திருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு விதி இருக்கு. அது ஒரு பொதுவான கருத்து அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. ஆனா பூரட்டாதியில் பிறந்தவர்கள் தன்னுடைய கல்ச்சரை மீறி, தன்னுடைய சமுதாய ஒழுக்கத்தை மீறி அவங்க எங்கேயுமே தவறி போக மாட்டாங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. ஆண் சிங்கம்ங்கிறதுனால ஒரு கர்ஜனை, கோபம், டக்குன்னு கோபம் வரும், மட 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 மடன்னு பேசி தள்ளிடுவாங்க. அப்புறம் பேசிட்டு அவங்களே ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ ஒருத்தரை நம்ம இப்படி திட்டிட்டோமே, இவங்களை இப்படி பேசிட்டோமே அப்படி. டக்குன்னு ஒரு கோபம் வரும், ஒரு ஒரு பிரச்சனை வரும், ஐயோ நம்ம இப்படி பேசிட்டோமே, இப்படி திட்டிட்டோமே அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு மனசு ஒரு சஞ்சலம், ஐயோ இப்படி பண்ணிட்டோமே அப்படிங்கிறதும் வரும். அதே போல பறவையில வந்து உள்ளான் அப்படின்னு ஒரு பறவை, அந்த பறவை வந்து பூரட்டாதிக்கு உண்டான பறவை. மரத்துல வந்து தேமா அப்படின்னு ஒரு மரம், அந்த மரமும் பூரட்டாதிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மரமா சொல்லப்படுது. இந்த பூரட்டாதியில இருக்கிறவங்க கூட பழகணும்னா ரொம்ப நல்லா பழகுவாங்க. புதுசாதான் பார்ப்போம், ஆனா அவங்க பழகுற பழக்கம் நம்ம கூட ஒரு 10 வருஷம் 20 வருஷம் பழகுனாங்கன்னா எப்படி நலம் விசாரிப்பாங்க, எப்படி விருந்தோம்பல் பண்ணுவாங்க, எப்படி கவனிச்சுக்குவாங்க, அந்த மாதிரி கவனிக்கிற ஒரு தன்மை பூரட்டாதி கிட்ட இருக்கும் அப்படின்னா அது மிக இல்லை. அதே போல சாமர்த்தியமா பேசி ஒரு காரியம் சாதிக்கிறது பூரட்டாதிக்கு கை வந்த கலை. ஒரு வேலை நடக்கலன்னு வைங்க, அவங்க பேசுனாங்கன்னா நம்ம வேலை செஞ்சிருவோம், அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு தோணும் நமக்கு, அப்படி அழகாக பேசிடுவாங்க அப்படிங்கிறது பூரட்டாதிக்கு உண்டான ஸ்பெஷல் கேரக்டர் குணம். அதே போல தவறான வழிக்கு ஒருபோதும் செல்ல மாட்டேன் அப்படிங்கிறது தீவிரமா இருந்தாங்கன்னா அது பூரட்டாதி தான். தவறுக்கெல்லாம் நான் போக மாட்டேன்ப்பா, கரெக்டா இருப்பேன் நான் இப்படித்தான் அப்படின்னா அது பூரட்டாதி. இவங்க வம்சாவளியில் யாருக்காவது வலிப்பு நோயோ பெராலிஸ் அந்த மாதிரியான தொந்தரவோ கை கால்கள் வேதனைகளோ டிஸ்டர்போ ஏதாவது ஒரு பரம்பரைக்குள்ள இருக்கணுங்கிறது ஒரு விதி. இது ஒரு 80% பொருந்தி வருது. அதை செக் பண்ணிக்கங்க. நீங்க பூரட்டாதியில இருந்தவங்களுக்கு இல்ல எங்க பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கோ நண்பர்களுக்கோ கூட இந்த மாதிரி இருக்கு சார்னு ஃபீல் பண்ண வச்சிருந்தோம். அது வந்து இந்த பூரட்டாதிக்கு உண்டான ஒரு குணம், அந்த அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு நேச்சர் கேரக்டர். அதே போல உணவு வந்து தரமா இருக்கணும், சுவையா இருக்கணும், நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது பூரட்டாதி. பூரட்டாதி மேக்சிமம் பெண்கள் பிறந்தாங்கன்னா சமையல் ரொம்ப டாப்பா இருக்கும், ரொம்ப பிரமாதமா இருக்கும். நீங்க யாராவது சமையல் யூடியூப் செய்யறீங்க, யூடியூப் ஆரம்பிக்கணும் சமையலுக்காக அப்படின்னா வீடியோ அப்லோட் பண்ணணும்னா பூரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு பண்ணுங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு ஆரம்பிங்க. யாராவது பூரட்டாதி நட்சத்திரம் இருந்ததுன்னா அவங்க நீங்க வீடியோ பண்ணும்போது கூட இருந்தாங்கனாலே ஓகே தான். அந்த சமையல் சம்பந்தமான விஷயத்துக்கு ரொம்ப பிரமாதமா வேலை செய்யும் அப்படிங்கிறது கணக்கு. அதே போல மற்றவர்களை இவர்கள் ஈஸியா விமர்சனமும் பண்ணிடுவாங்க. அவன் இப்படி இவன் அப்படிங்கிற அந்த கொஞ்சம் அந்த குணமும் வந்துடும். காரணம் என்னன்னா அவங்க பண்ற தப்பை இவங்க சுட்டி காட்டாம இவங்களால இருக்க முடியாது. இன்ப துன்பத்தை சமமா பாவிக்கிறவங்க பூரட்டாதி தான். இன்பமும் துன்பத்தையும் சமமாக பாவிப்பவர்கள். லைஃப்ல எல்லாம் பார்த்துட்டேன்ப்பா, கஷ்டமும் பார்த்தாச்சு, சந்தோஷமாவும் இருந்துட்டேன், ஆவரேஜா வண்டி இப்படித்தான் ஓடும் போதும்பா அப்படின்னு நகர்ந்துட்டாங்கன்னா அது பூரட்டாதி. நீதி, நேர்மை, தர்ம சிந்தனை பூரட்டாதிக்கு உண்டான ஸ்பெஷல் குணம். நீதி, நேர்மை, தர்மத்தோட இருப்போம்ப்பா, அப்படியே போதும்பா அப்படின்னு வாழ்ந்தாங்கன்னா அது பூரட்டாதி. நியாயமான தீர்ப்பு, ஒரு ரெண்டு பேர்த்துக்கு ஏதாவது பேசி முடிச்சு கொடுக்குறாங்க, நியாயமான தீர்ப்பு அப்படின்னா பூரட்டாதி. நீங்க நியாயமான தீர்ப்பு உங்களுக்கு வேணும் அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு ஏதாவது ஒரு சிவாலயத்துல இப்ப வழக்கு இருக்கு, அதுக்கு ஒரு நியாயமான தீர்வு வேணும். வழக்கர்த்தீஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்கும். அங்க போய் நீங்க பூரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு நியாயமான தீர்ப்பு கிடைக்கும். சார் நான் தப்பே செய்யல, இருந்தாலும் வழக்கு போட்டிருக்காங்க, எனக்கு நியாயமான தீர்ப்பு கிடைக்கணும், எனக்கு ஏதாவது விமோச்சனம் இருக்கான்னு கேட்டா பூரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு போயிட்டு அந்த வழக்கர்த்தீஸ்வரர் கோயில்ல இல்ல திருவெண்ணெய்நல்லூர் சிவபெருமான் கோயில்ல வழக்க ஜெயிக்கணும், நியாயமா எங்களுக்கே என்ன நல்லது நடக்கணும்னு ஒரு பூரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு போய் நீங்க வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நியாயமான விஷயம் கிடைக்கும். உங்களுக்கு பெரிய பெரிய ஆளுகள்லாம் டார்ச்சர் பண்றாங்க, தொல்லை பண்றாங்க, இதுல இருந்து எனக்கு விமோச்சனம் வேணும்னா பூரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு போய் சிதம்பரம் நடராஜர் கோயில்ல பெருமாள் கோயில் இருக்கும். சில சிவாலயத்துலதான் பெருமாள் கோயில் இருக்கும். அங்க பூரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு சிவாலயத்துக்குள்ள இருக்கிற பெருமாள் இருப்பார். அவருக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு விளக்கு போட்டு ஒரு பிரார்த்தனை பண்ணீங்கன்னா உங்களுக்கு நியாயம், நேர்மை, தர்மமான ஒரு தீர்ப்பு கிடைச்சிடும் அப்படிங்கிறது உண்மை. அடிக்கடி முன்கோபம் படுறவங்க, அதுக்கப்புறம் பின்பு வருத்தப்படுறவங்க பூரட்டாதிக்காரங்க தான். மற்றவர்களோட சொத்துக்கு துளியும் எனக்கு ஆசை இல்லை சாமி, என் சொத்து என் புருஷன் சம்பாரிச்சது இல்லை என் மகன் மகள் சம்பாரிச்சது போதும்னு நினைச்சா அது பூரட்டாதி. மற்றவங்க சொத்துக்கு ஆசை இல்லை, விட்டு கொடுத்துருவாங்க, போப்பா நல்லா இருப்பா, என்ன ஆளை விடுப்பா அப்படின்னு. இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்லலாமே. நீங்க வந்து உங்க வீட்டுல பாக பிரிவினை வருது, பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு 10 ஏக்கர் இருக்கு, ஒரு அண்ணன் தம்பிக்கு 2 பேர் இருக்காங்க. அண்ணனுக்கு 5 ஏக்கர், தம்பிக்கு 10 ஏக்கர். ஆனா இதுல என்னங்கிறாரு, அண்ணன் எனக்கு ஒரு 7 ஏக்கர் வேணும், 3 ஏக்கர் வந்து நான் தம்பிக்கு கொடுப்பேன். ஏன்னா நிறைய நான் எங்க அப்பா அம்மாவுக்கு செஞ்சுட்டேன். அப்பா அம்மாவுக்கு செய்யறது கணக்கு பார்த்தாலே உங்க ஜோலி முடிஞ்சுது. அப்பா அம்மா நல்லவங்களோ கெட்டவங்களோ, மகனா நீங்க கடமை செஞ்சா உங்க தலைமுறை நல்லா இருக்கும். அதான் உண்மை. அப்படி பூரட்டாதி அன்னைக்கு போய் அந்த பேச்சுவார்த்தை பேசுனீங்கன்னா இந்த இழுபறியா இருக்கு, உனக்கு அப்படி எனக்கு இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அதெல்லாம் சுமூகமா முடியிறதுக்கு அந்த பூரட்டாதி உதவியா இருக்கும். ஒவ்வொரு பூரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கும் சாயங்காலம் 6:30 மணிக்கு குபேர நேரம்னு சொல்லக்கூடிய நேரத்துல நீங்க பிரார்த்தனைகள் வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு வற்றாத செல்வ வளம் இருக்குங்கிறது உண்மை. இதுல ஒரு வியாழக்கிழமையும் ஒரு பூரட்டாதி நட்சத்திரமும் சேர்ந்து வந்துருச்சுன்னு வைங்க, அது குடுப்பினையிலும் கொடுப்பினை. 27 மாசத்துல 12 மாசம், 12 மாசத்துல இந்த பூரட்டாதி நட்சத்திரம் ஏதோ ஒரு வியாழக்கிழமையோட சேர்ந்து வந்துருச்சுன்னா அதை விட கிஃப்ட் எதுவுமே இல்லை. அன்னைக்கு போய் நீங்க பொருளாதாரத்துக்காக பரிகாரம் பண்றீங்க, வேண்டிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பணம் இரட்டிப்பாக பெருகும். குபேரனுடைய கோயிலுக்கு அன்னைக்கு போய் நீங்க வழிபட்டுட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில சூப்பர். ஏன் திருவண்ணாமலையில் இருக்கிற குபேரலிங்கத்தை வழிபட்டாலும் அன்னைக்கு உங்க லைஃப் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத இந்த விஷயத்துல நான் சொல்ல விரும்புறேன். இந்த சேனல் மூலியமா இது உங்களுக்கெல்லாம் பயனுள்ள தகவலா இருந்திருக்கும். உங்களுக்கான பரிகார கோயில் தஞ்சை பக்கத்துல ரங்கநாதபுரம் அப்படிங்கிற ஊர்ல திருவானேஸ்வரர் அப்படிங்கிற சாமி, திருவானேஸ்வரர். இங்க வந்து காஞ்சி மகா பெரியவர் ஒரு வாரம் தங்கி தியானம் பண்ணியிருக்கார் இந்த கோயில்ல. திருக்காட்டுப்பள்ளி வழி திருவையாறு தாலுகா இங்க இருக்கு. கல்வி அறிவு, புத்தி கூர்மை போக வேண்டிய கோயில். நீங்க யாராவது ஜோதிடத்துல நல்லா வரணும்னு நினைச்சீங்கன்னா இந்த கோயிலுக்கு நீங்க போகலாம். போய் திருவானேஸ்வரரை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஞானமும் ஆற்றலும் அளவுக்கு அதிகமாக பெருகும் என்பதை கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.